இந்த நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், எனது அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி எதுக்காக உண்டு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பள்ளி கல்வித்துறையை எடுத்து இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பள்ளி மாணவர்கள்ட்ட மிகப்பெரிய ஊடுருவலாக இந்த போதைப்பொருள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸ்கூல்ஸ் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இது கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயமா எல்லார் கையிலையும் ஊடுருவக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இதுக்கு அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு பல துறைகளை நியமித்து என்சிபி நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ இதை செட் பண்ணிட்டு இதன் மூலியமா நிறைய கடத்தல் விஷயங்களையும் இது போன்ற போதைப் பொருள் வெளியில வராத அளவுக்கு தடுக்க பார்க்குறாங்க. ஆனால் மாணவ செல்வங்கள் என்ன பண்றாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அதற்கு பழக்கப்பட்டு இதனால பாதிக்கப்பட்டு உடல் அளவில் மனதளவில் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அதை சரி பண்ண முடியலன்னா குற்ற வழக்கில் ரொம்ப பதிவாகக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க பிற்காலத்தில். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடுக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல தான் இத்தனை பேர் இங்கே கூடியிருக்காங்க, இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எஜுகேஷன் மஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம நம்ம கல்வியை எடுத்துக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும், நல்ல அறிவார்ந்த ஒரு மாணவனாக விளங்கணும் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான். இங்கே எத்தனை டிபார்ட்மெண்ட் வந்தாலும் தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது, அதுக்கு சாத்தியமும் கிடையாது. எனவே எல்லாருமே ஒரு உறுதி மேற்கொள்ளணும். இந்த போதைப் பொருளிலிருந்து, இந்த பயன்பாட்டிலிருந்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நான் வந்து ஒரு நாள் அடிப்படையிலேயோ இல்லை என்னுடைய செல்ஃப் கண்ட்ரோலையோ நான் அதை நிராகரித்து அதை பயன்படுத்தாத அளவுக்கும் மற்றவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாகவும் விளங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கணும், அதை உறுதிமொழி எடுத்துக்கணும். தொடர்ந்து நம்ம கண் முன்னே நடக்கக்கூடிய போதை பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய நபர்களை வந்து நம்ம முடிஞ்ச அளவு விழிப்புணர்வு கொடுத்து அவங்கள மாற்ற பார்க்கணும். ஏன்னா இங்க இருக்கிற மாணவர்கள், அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள் யாராவது ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பள்ளி மாணவருடைய தாய் த தந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியா இருப்பாங்க. அந்த மாணவன் எப்படியோ பழக்கப்பட்டு அடிமைத்தனத்துக்கு உள்ளாகிடுவாங்க. ஏன்னா நாங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நிறைய பார்க்குறோம். நம்ம சிஓ சார், நம்ம உதயகுமார் சார் அருமையா சொன்னாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரோல் மாடல் தான் நீங்க எல்லாருமே. ஏன்னா அனைத்து மாணவர்களில் முக்கியமான ஒரு என்எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டை வந்து கவர் பண்ணி இங்க கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா நீங்க ரோல் மாடலா இருந்ததுனால தான் உங்களுக்கு டிசிப்ளின்லாம் கொடுத்து நல்லா எஜுகேட் பண்ணி கூட்டு வந்து ஒரு லீடர் மாதிரி உட்கார வச்சிருக்காங்க. ஸோ நீங்க லீட் பண்ணணும், நீங்க எஜுகேட் பண்ணணும்.
ஏன்னா நம்ம எஜுகேட் பண்றதுல தான் சில மாற்றங்கள் நிகழும். இன்னைக்கு நாங்க உங்க முன்னாடி பேசுறோம், நீங்க இது போன்ற ஊடுருவல் இருக்க பக்கம் உங்களுடைய விழிப்புணர்வை நீங்க கொடுத்துதான் ஆகணும். இங்க இருக்கிற மாணவர்களுக்கு அது போன்ற பழக்கங்கள் இருக்காதுன்னு நம்புறேன். சார் சொல்லும் பொழுது ஒரு அருமையான விஷயத்த சொன்னாங்க. பிரெயின்ல வந்து நரம்பு மண்டல கோளாறு ஏற்படும், இதனால வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. இந்த இளைஞர் சமுதாயத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும், ஏன் இந்த விழிப்புணர்வு வந்து டீட்டெயிலாக சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முதல்ல நரம்பு மண்டலத்தை தான் பாதிக்குது. பேஸ்ட் ஆன் the substance வந்து ஏதாவது ஒரு வகையில உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பு உண்டாகிறதுக்கு முன்னாடி நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இதுல பாத்தீங்கன்னா டோபமைன், செரோட்டோனைன்ற கெமிக்கல் வந்து நம்மளுக்கு இன்பேலன்ஸ் ஆகுது. இதனால சிறுமூளை பாதிப்பு வருது. இதெல்லாம் நீங்க நிறைய விழிப்புணர்வு மேற்கொள்ளணும். இது தொடர்ந்து இந்த விழிப்புணர்வை இந்த கல்வித்துறை எடுத்து நடத்தணும். நாங்க ப- பல ஆண்டுகளா இந்த விழிப்புணர்வை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும், வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம சிங்கப்பெருமாள் கோயில்ல என்எஸ்எஸ் அதிகாரி திரு சந்தோஷ் சாருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.